அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, Todayserial review பார் கௌரி கௌரி சீரியலாக அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகளாக நடக்க போகும் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரியை பிடிக்குமா, இல்லை கடப்பா கனகாவை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டரை பிடிக்குமா, இல்லை வீணாவை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட ஜமீன் வீட்டுக்கு அகிலா காவேரி ரெண்டு பேரும் சேர்ந்து நம்பூதிரியை வர வச்சு குறிப்பு பார்க்கறதுக்காக வர சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்மளோட ஜமீன் ஆவுடைய அப்பனுக்கும் கூடவே அவங்க தம்பிக்கு ஜனாவுக்கும் யாருக்குமே தெரியாதுங்க. அவர் வரப்போகிறான்ற ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தாங்க வந்து நம்மளோட ஆவுடைய அப்பன்கிட்டையும் ஜமீன் கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னென்னு ஜமீன் ஆவுடைய அப்பன் கிட்ட சொல்கிறாங்கன்னா, அவர் நடக்கிறதையும் நடந்துக்கிட்டு இருக்கிறதையும் நடக்க போகிறதையும் வந்து புட்டு புட்டு வைக்க போகிறாரு. அதனால வந்து அவரை நம்ம கூப்பிட்டு வந்து பிரசன்னம் பார்த்தோம்னா துர்கா யார் என்னங்கிறத தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே நம்மளோட வீணா வந்து வந்திருக்கிறது துர்கா இல்லை கனகங்கிறத சொன்னால் நமக்கும் வேலை மிச்சம், ஆனால் நம்ம தான் கூட்டிகிட்டு வந்தோன்னு சொன்னால் நமக்கும் ஆப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளையும் தீர்த்து கட்டிடுவாங்கன்னு நினச்சிட்டு மனசுக்குள்ளேயே நினச்சி ஃபீல் பண்ணிட்டுக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட ஜமீன் ஆவுடைய அப்பனுக்கு அவர் செஞ்ச தப்பெல்லாம் கூட வெளியே சொல்லிட்டா நம்ம தான் மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த ஊருக்கும் தெரிகிற மாதிரி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் திட்டிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட துர்கா அந்த நேரத்துக்கு வந்து நம்ம வீட்டுக்கு நம்பூதிரி வராராமே, எதுக்கு வர போகிறாரு என்ன ஏதுன்னு கேட்டுக்கும் போது அவளை திட்டி அவங்க வீட்டுக்குள்ளே அமுச்சு விட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.